வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவானது இங்குள்ள இரண்டு கோடி மக்களின் இறையாண்மை எனவும் அதனை எவராலும் மீள பறிக்க முடியாது எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கச்சதீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது முதல் கடற்தொழிலாளர்களின் கைதுகள் அதிகரித்து வருவதாகவும் கச்சதீவு தாரைவார்ப்பு தொடர்பான தீர்மானம் தவறானது எனவும் பொருள்படும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இலங்கையிடம் கச்சதீவு ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேயிலை, சுற்றுலாத்துறை மற்றும் பரந்த வர்த்தக நடவடிக்கைகள் குறித்து இலங்கை அதிக கவனம் செலுத்த தவறியுள்ளதனால் ரஷ்யாவுடனான நெருக்கமான வர்த்தக ஒத்துழைப்பினை இலங்கை இழந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ரஷ்யாவில் நிலை கொண்டுள்ள இலங்கை வர்த்தக மற்றும் தொழில்துறை தொழிலாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜெகத் சந்திரவம்ச தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மேம்பாட்டிற்கு தமது குழு ஆதரவினை வழங்க ஆர்வமாக இருந்த ரஷ்யாவுடனான இறுக்கமான தொடர்பு தற்பொழுது மந்த நிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் ரஷ்யாவுடனான பரஸ்பர உறவினை மேம்படுத்துவது குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா இலங்கை தேயிலை இறக்குமதி செய்யும் முன்னணி நாடாக திகழ்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை ரஷ்யாவிற்கு நூற்றி இருபத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான தேயிலையினை ஏற்றுமதி செய்துள்ளது. அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்த ஏற்றுமதியின் மொத்த பெறுமதி நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்கா டாலர்களாக பதிவாகியுள்ளது. அதே கால பகுதியில் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று தசம் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான இலங்கை பொருட்கள் ரஷ்யாவினால் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஏழாலை பகுதியில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் இருபத்தி ஐந்து லிட்டர் கசிப்புடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டதாக ஊடகங்களில் வெளியான செய்தி தவறானது என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகபட்ச விலையை தீர்மானிக்கும் வகையில் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் அதிகாரப்பூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடத்தப்படவில்லை எனவும், ஆனால் ஆலோசனையை பொருட்டு சுயாதீன நுகர்வோர் விவகார சபை சில சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அதிகார சபை விளக்கியுள்ளது. உப்பு விலை தொடர்பான ஊடகவியலாளர்கள் வெளியிட்ட செய்திகளில் உண்மை இல்லை எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் இடம்பெற்ற ஆலோசனை சந்திப்பில் அதிகபட்ச சில்லறை விலை குறித்து முடிவு எடுக்கப்படவில்லை. எதிர்காலத்தில் அது தீர்மானிக்கப்பட்டால் அதிகார சபைக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதற்கு அமைய விலை வர்த்தகமானி அறிவிப்பில் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உப்பு தயாரிப்பாளர்கள் மீது விலை குறிப்புகள் இல்லாமல் விற்பனை செய்யும் இறக்குமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை எச்சரித்துள்ளது. மன்னார் உயிலங்குளத்தில் இயங்கும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவன மாணவர்களின் ஏற்பாட்டில் வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் எனும் தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நாடகம் மன்னார் பேருந்து நிலையத்தில் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வின் போது வீதி விபத்துக்களுக்கான முக்கியமான காரணங்கள், அதன் தீவிர விளைவுகள் மற்றும் தடுக்கும் விதிமுறைகள் குறித்தும் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த நாடக பாடல்களை மாணவர்கள் நிகழ்த்தியுள்ளனர். மேலும் வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தும் முக்கியத்துவம், போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்கும் அவசியம் மற்றும் அவற்றை மீறுவதால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வானது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடையே பொறுப்பான போக்குவரத்து பழக்கங்களை வளர்க்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முயற்சியாக அமைந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் வரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நான்காம் அகழ்வு பணி நேற்றைய தினம் நடைபெற்ற நிலையில் பல குழந்தைகளின் எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை புதைகுழி ஒன்றில் இருந்து பை ஒன்றும் சிறு துணி துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்களவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. மனித புதைகுழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகளால் விண்ணப்பம் நீதிமன்றத்திற்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த விண்ணப்பத்திற்கு நீதிமன்றம் முறையான அனுமதியை வழங்கியதை தொடர்ந்து மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக கொழும்பிலிருந்து குறித்த குழு வருகை தந்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றன. இதைவிட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றன. அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொண்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிகளுக்கு அருகாகவும் புதைகுழிகள் இருக்கலாம் என்றும் அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இந்த விடயம் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக வாய்ப்பு உள்ளதாகவும் கருதப்படுகின்றது. அகழ்வு பணிகளுக்காக செலவின பாதீடாக பன்னிரண்டு மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நேற்று ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணிகள் மதியம் ஒரு மணியுடன் நிறைவு பெற்றதுடனும் இன்று திங்கட்கிழமை காலை அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஐரோப்பிய நாடான பிரான்சில் புகைப்பிடிக்கும் பழக்கத்தால் நாளொன்றுக்கு இருநூறு பேர் பலியாகி வருகின்றன என அந்த நாட்டின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் உணவகங்கள், பொது கட்டிடங்களில் புகைப்பிடிப்பதற்கு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரன் தலைமையிலான அரசாங்கம் தடை உத்தரவு விதித்துள்ளது. மேலும் குழந்தைகள் செல்லும் கடற்கரைகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் உள்ளிட்ட பகுதிகளிலும் புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை ஜூலை முதலாம் திகதி அமலுக்கு வருகிறது. இதேவேளை இதனை மீறுவோருக்கு சுமார் நூற்றி முப்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் அந்த நாட்டின் செய்திகள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தனது தந்தையின் இரண்டாவது பதவிக்காலம் நிறைவடைந்ததும் தானோ அல்லது மற்றொரு ட்ரம்ப் குடும்ப உறுப்பினரோ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மகன் தெரிவித்துள்ளார். அவர் நேர்காணல் ஒன்றின் போதே இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவி வகித்து வருகின்றார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்திற்கு பின்னர் ட்ரம்ப் குடும்பம் மீண்டும் அரசியலில் நுழையும் என எரிக் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொது வாழ்க்கையில் நுழைவது குறித்து இன்னமும் முடிவு செய்யாமல் இருந்தாலும் அரசியல் பாதை தனக்கு எளிதானது என்றும் அரசியல் லாபம் ஈட்டாத ஒரு குடும்பம் இருந்தால் அது ட்ரம்ப் குடும்பம் தான் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எரிக் ட்ரம்ப் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க வாய்ப்பு உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டில்லியில் எதிர்வரும் ஜூலை நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதி வரையில் வானிலை நிலையை பொறுத்து காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கு மேக விதைப்பு மூலம் செயற்கை மழை பெய்விக்க முதல் முறையாக முயற்சிக்கப்பட உள்ளது. முதலமைச்சர் ரேகா குப்தா தலைமையில் டில்லி சுற்றாடல் திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் இந்த நடவடிக்கை ஐ ஐ டி கான்பூர் தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு நிலையத்தினால் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் வடமேற்கு மற்றும் பிற டில்லியில் உள்ள குறைந்த பாதுகாப்பு வான்பரப்புகளில் ஐந்து விமானங்கள் மேக விதைப்புக்காக புறப்பட உள்ளன. ஒவ்வொரு தொண்ணூறு நிமிட பயணம் மூலம் நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உள்ளடக்கும் வகையில் விமானங்கள் மேக விதைப்பு கலவையை சிதறடிக்கும் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யுரேனியத்தை செறிவூட்டும் பணியை மீண்டும் ஆரம்பிக்கும் திறன் ஈரானுக்கு உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஈரானுடைய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் கடுமையானது எனவும் அதனால் முழுமையான சேதத்தை அது ஏற்படுத்தவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். ஈரான் இன்னமும் தொழில்நுட்ப திறன்களை கொண்டுள்ளது எனவும் அவர்கள் விரும்பினால் யுரேனியத்தை செறிவூட்டும் பணியை ஆரம்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.